அழகிய மரங்கள், அடுக்கடுக்கான மலைக்குன்றுகள், வருடம் முழுவதும் கொஞ்சம் கூட வற்றாம பாயும் அழகிய ஆறுகள், எங்க பார்த்தாலும் பச்சை பசேர்னு பசும் புல்வெளிகள், இப்பேற்பட்ட எழில் சூழ்ந்த ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தை ஒட்டி இருந்த சின்ன வனப்பரப்புல ஒரு புகழ்பெற்ற ஆசிரமம் ஒண்ணு இருந்தது. அந்த ஆசிரமத்துல இருந்த துறவிதான் அந்த கிராம மக்கள் எல்லாருக்குமே சிறந்த வழிகாட்டியாகவும் நல்ல குருவாகவும் இருந்தாரு. அந்த கிராமத்தை சுற்றி இருந்த பதினெட்டு பட்டியல இருந்த பிள்ளைகள் எல்லாரும் இந்த துறவு கிட்ட வந்துதான் கல்வி கற்பாங்க. ஒரு சில குறுநில மன்னர்களின் பிள்ளைகள் கூட இங்கே வந்துதான் கல்வி கற்பாங்க. அந்த பாடசாலைக்குள்ள வந்த மாணவர்கள் எல்லாரையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காம பாடத்தை கத்து கொடுப்பார் அந்த குரு. அந்த துறவி அதிகமா யார்கிட்டயும் பேச மாட்டாரு. சில சமயம் அந்த ஊருக்குள்ள சண்டை சச்சரவுன்னு வரும்போது பிரச்சனை செய்யும் அந்த நபரை ஆத்தங்கரைக்கு வரும்படி சொல்லுவாரு. அங்க அந்த நபருக்கு ஆற்றங்கரை ரகசியத்தை சொல்லி கொடுப்பாரு. அதுக்கப்புறம் பிரச்சனை செய்யும் அந்த நபர் தன்னோட குணத்தை மாத்திக்கிட்டு நல்ல முறையில பழக ஆரம்பிச்சிடுவாங்க. இதுதான் அந்த துறவியோட ஆற்றங்கரை ரகசியம். அந்த நாட்டு அரசருக்கு ஒரு மகன் இருந்தான். அந்த இளவரசன் தான் அரசருக்கு பிறகு அந்த நாட்டையே ஆட்சி செய்யணும். அந்த நாட்டு அரசரோ மக்களின் நலன் விரும்பி, ஆனா அவருடைய மகனோ தன்னோட சந்தோஷங்களை பத்தி மட்டுமே யோசிக்க கூடியவன். அந்த இளவரசனுடைய குணம் அரசருக்கு தெரிஞ்சு அவனை மாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சிகள் செஞ்சாரு. ஆனாலும் எதுவுமே கை கொடுக்கல. சில வருடங்கள் ஓடுது. அந்த இளவரசனும் இப்போ பருவநிலையை அடைஞ்சிட்டான். தனக்குன்னு அந்த நாட்டுல நிறைய மாளிகைகள் இருக்கணும்னு ஆசைப்பட்டான். அதனால அந்த கோட்டையை சுற்றி இருக்கும் எல்லா மரங்களையும் வெட்டி உல்லாச மாளிகை கட்டணும்னு உத்தரவிட்டான். அது பத்தாதுன்னு அந்த நகரத்தை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா வனப்பகுதியில இருந்த மரங்களையும் வெட்டி பல உல்லாச மாளிகைகளையும் கட்டினான். அவனோட இந்த செயலால அந்த அழகிய கிராமமும் இப்போ காஞ்சு போய் கிடக்கு. நாளுக்கு நாள் அங்க வெயிலும் அதிகமாயிட்டு இருக்கு. ஊர் மக்கள் யாரும் வெளியில தலை காட்ட முடியல. மரங்கள் இல்லாம யாரும் நிழலுக்கு கூட ஒதுங்க முடியாத ஒரு நிலை. மரங்கள் இல்லாததால மழை பெய்யறதும் குறைஞ்சிடுச்சு. அதனால அங்க இருந்த கிணறுகள்ல கூட ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாம மக்கள் தவிச்சிட்டு வந்தாங்க. அங்கங்க இருந்த கொஞ்ச நஞ்ச தண்ணீரையும் இளவரசனுடைய மாளிகை குளத்துல ஊற்றி நிரப்பும்படி கட்டளையும் போட்டான். இப்போ அந்த தலைநகரம் முழுவதுமே பிரம்ம பிடிச்சது போல இருந்தது. இளவரசனுடைய இந்த செய்கையால அந்த ஊர் மக்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டாங்க. அவரோட இந்த தொல்லைகளை மன்னர்கிட்ட சொல்லவும் யாருக்கும் தைரியம் இல்ல. இப்படியே நாட்கள் கடந்துகிட்டு இருந்த அந்த நிலையில விஷயம் எப்படியோ மன்னர் காதுகளுக்கு எட்ட ஆரம்பிச்சது. இது கேட்ட மன்னருக்கு கோபம் தலை கேறிடுச்சு. அந்த சமயம் அந்த இளவரசன் வேட்டைக்காக காட்டு பகுதிக்கு போயிருந்தான். அங்கிருந்த பல நேர்த்தியான மரங்களையும் தனக்கு மாளிகை கட்டணுங்கிறதுக்காக வெட்டும்படி ஆணையிட்டான். இதை கேள்விப்பட்ட அரசர் வேட்டைக்கு போயிருந்த இளவரசனை உடனே திரும்பி வரணும்னு ஆணையிட்டாரு. இதையடுத்து அந்த சபையில இருந்த மந்திரிகள், அமைச்சர்கள், புலவர்களோட மன்னர் ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் மேற்கொண்டாரு. இளவரசன் தொல்லைகள் முழுவதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு அந்த மன்னர். உடனே அரசர் அவையின் மூத்த அமைச்சரை பார்த்து, அமைச்சரே, இளவரசன் இவ்வளவு தொல்லைகளை கொடுத்திருக்கிறான். அவனால் இந்த நாட்டு மக்கள் அனைவரும் பெரும் சிரமத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும். அவன் என் மகன் என்பதற்காக அவன் செய்த தவறுகளை மன்னித்து அவனை தண்டிக்காமல் இருக்க முடியாதல்லவா? சிறு வயதிலிருந்தே அவனது கொடிய குணத்தை மாற்ற நான் எவ்வளவோ முயற்சிகளை செய்து பார்த்து விட்டேன். ஆனாலும் அவன் துளி கூட மாறவில்லை. இனியும் அவன் திருந்துவான் என்று விட்டு வைக்க முடியாது. இளவரசனை உடனடியாக நாடு கடத்த வேண்டும். அதுதான் அவனுக்கேற்ற தக்க தண்டனையாகவும் இருக்க முடியும் அப்படின்னு வருத்தத்தோட சொல்லி முடிக்கிறாரு அந்த நாட்டு மன்னர். இதை கேட்டதும் அந்த சபையில இருந்த மன்னர்கள், அமைச்சர்கள் எல்லாரும் திடுக்கிட்டு போனாங்க. அந்த மூத்த அமைச்சர் அரசரை பார்த்து, மன்னா, உங்களுக்கு அடுத்து இந்த நாட்டை ஆளப்போவது இளவரசன் தானே. அவரை நாடு கடத்தி விட்டால் நாட்டின் நிர்வாகம் சீர்குலையும் அல்லவா? நாட்டு மக்கள் இன்னும் பெரும் துன்பத்திற்கு ஆளாவார்கள். மன்னா, எனக்கு நன்கு தெரிந்த துறவி ஒருத்தர் இருக்கிறார். நம் நாட்டின் எல்லையில்தான் தனது ஆசிரமத்தை அமைத்திருக்கின்றார். அவரிடம் நம் இளவரசரை அனுப்பி வைத்தால் தக்க பாடத்தை கற்பித்து அனுப்புவார். இளவரசருக்கு கடைசியாக இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் அந்த அமைச்சர். அரசருக்கோ இளவரசன் மேல இருந்த கோபம் துளி கூட குறையல. ஆனாலும் மூத்த அமைச்சர் சொன்ன விஷயத்த ஒரு முறை முயற்சி செஞ்சு பார்க்கலான்னு யோசிக்கிறாரு. ஆனாலும் கோபம் குறையாத மன்னரோ, அமைச்சரே, அவனை எங்காவது அனுப்பிவிடுங்கள், அவன் என் கண்முன்னே நிற்க கூடாது அப்படின்னு சொல்லியபடி கோபத்தோட கிளம்புறாரு அரசர். தன்னோட வேட்டையில தீவிரமா இருந்த இளவரசனுக்கு தகவல் போய் சேருது. இளவரசன் கிட்ட முழு விவரங்களையும் சொல்லாம, மன்னர் உங்களை உடனே அழைக்கின்றார் இளவரசே அப்படிங்கறத மட்டும் சொல்லி இளவரசனை அரண்மனைக்கு வரும்படி சொல்றாங்க. அந்த இளவரசனும் குழப்பத்தோடவே கிளம்பி அரசவைக்கு வந்தான். அமைச்சர்கள் எல்லாரும் தயங்கியபடியே நின்னாங்க. மூத்த அமைச்சர் மட்டும் இளவரசரை பார்த்து, இளவரசே, இங்கு இப்போது வெயில் கடுமையாக இருக்கின்றதல்லவா? அதற்காக நீங்கள் கொஞ்ச நாள் ஓய்வெடுக்கும் பொருட்டு நம் எல்லை கிராமத்திற்கு போய் வாருங்களேன். அங்கே நம் மூத்த மந்திரிக்கு தெரிந்த துறவி ஒருத்தர் இருக்கிறாராம். அவருடன் தாங்கள் சில காலம் தங்குமாறு மன்னர் சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி முடிச்சதும் அந்த இளவரசன் சிறிது நேரம் யோசிச்ச பிறகு, நாமும் இந்த அரண்மனையில் இருந்து சலித்து போய்விட்டது, ஒரு சுற்றுலா போய் வருவது போல் போய் வருவோம் அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடி, சரி ஏற்பாடுகளை செய்யுங்கள், கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி கிளம்ப ஆயத்தமாறா அந்த இளவரசன். இளவரசன் அந்த கிராமத்துக்கு வந்துகிட்டு இருக்க செய்தியும் அந்த துறவி கூட சில காலம் தங்க போறாரு அப்படிங்கிற செய்தியும் அந்த கிராம மக்கள் எல்லாருக்கும் வந்து சேருது. மூத்த அமைச்சர் கிட்ட இருந்து துறவிக்கு தனியா ஒரு ஓலை வருது. அதுல இளவரசரால் நாட்டு மக்களுக்கு நிறைய இன்னல்கள், அவன் யார் பேசுவதையும் காது கொடுத்து கேட்க மாட்டான், சுயநலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அடுத்தவர்களின் கஷ்டத்தை உணருவதில்லை. அவனுக்கு புரியும்படி சில போதனைகளை தாங்கள் தான் சொல்ல வேண்டும். மேலும் அவனை நல்வழிப்படுத்தி சிறந்த ஆட்சியாளனாக உருவாக்க வேண்டும் அப்படின்னு எழுதிருந்துச்சு. அதை படிச்ச துறவி சிரிச்சுக்கிட்டே அமைதியா இளவரசனுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அன்னைக்கு மாலை வேளையில இளவரசனும் துறவி இருக்கக்கூடிய அந்த பாடசாலைக்கு வந்து சேர்றான். இளவரசன் வந்த செய்தி தெரிஞ்சு அந்த கிராமமே அல்லோலப்பட்டு போயிடுச்சு. ஏன்னா இவனாலதான் பசுமையா இருந்த அந்த கிராமமே தண்ணீர் பஞ்சத்திலையும் வறுமையிலையும் வாடிக்கிட்டு இருக்கு. இளவரசனை அழைச்சிட்டு வந்த வீரர்களும் அந்த ஆசிரமத்துல அவனை விட்டுட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. போறதுக்கு முன்னாடி அந்த வீரர்கள் துறவிய பார்த்து, துறவியே, இளவரசர் அவர்கள் மன்னர் தன்னை ஏன் இங்கே தங்க சொன்னார் என்று பல கேள்விகளை கேட்டிருந்தார். நாங்கள் எந்த பதிலும் கூற முடியவில்லை. தாங்கள் தான் அவர் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கொடுக்க வேண்டும். மேலும் உங்கள் அனுமதியின்றி இளவரசர் தலைநகரம் திரும்ப முடியாது. இது மன்னரின் உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியதால அதை கேட்ட இளவரசருக்கு கடும் கோபம் ஏற்பட்டுச்சு. கோபம் தலைக்கேறியதால துறவி கிட்ட போய் கத்த ஆரம்பிச்சான் அந்த இளவரசன். அந்த துறவியோ எதுவும் பேசாம மௌனமா இருந்தபடி இளவரசன் பேசின எல்லா பேச்சுகளையும் கேட்க ஆரம்பிச்சாரு. கடைசி வரை இளவரசனுக்கு எந்த பதிலும் சொல்லல. துறவியோட மௌனத்தை பார்த்த இளவரசனுக்கோ ஆத்திரம் பொங்க ஆரம்பிச்சது. நாம் இப்படி கத்தி கொண்டிருக்கிறோம், ஆனால் இந்த துறவி எதற்குமே பதில் கூறாமல் இப்படி ஜடம் போல் நிற்கிறாரே அப்படின்னு யோசிச்சபடி தன் கிட்ட இருந்த வாளை உருவ அதுக்கும் அசராத அந்த துறவி இளவரசனை பார்த்து, நாளை அதிகாலையில் ஆற்றங்கரையில் சந்திப்போம் அப்படின்னு தன்னோட மென்மையான குரலை சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்து போறாரு. அதை கேட்ட இளவரசனோ, துறவி நம்மிடம் ஏதோ ரகசியமாக சொல்ல நினைக்கிறார் போல, அதனால்தான் நம்மை ஆற்றங்கரைக்கு வர சொல்லி இருக்கிறார் அப்படின்னு தன்னோட மனச சமாதானம் படுத்தியபடி அசந்து தூங்க ஆரம்பிச்ச அந்த இளவரசன். அடுத்த நாள் அதிகாலையிலேயே துறவியும் இளவரசனும் மட்டும் தனியா ஆத்தங்கரைக்கு போறாங்க. போற வழியில இளவரசன் கேட்ட எந்த கேள்விகளுக்கும் துறவி பதில் சொல்லல. சில மணி நேரங்களுக்கு பிறகு இருவரும் ஆற்றங்கரையை அடையிறாங்க. இளவரசன் கரையிலேயே நிக்க துறவி மட்டும் பொறுமையா அந்த குளிர்ந்த நீர்ல இறங்கி ஆத்துல நடக்க ஆரம்பிச்சாரு. துறவியோட இடுப்பு வரை தண்ணீர் மூழ்கிடுச்சு. அதை பார்த்த இளவரசனும் அந்த ஆத்துக்குள்ள இறங்கி மெல்லமா நடந்து வரான். துறவியின் பக்கத்துல வந்து நின்ன அவனை துறவியோ உற்று பார்க்க ஆரம்பிச்சாரு. அந்த இளவரசனோ தன் மனசுக்குள்ள துறவி ஏதோ சொல்ல விரும்புகிறார் போல, ஒருவேளை அந்த ரகசியத்தை சொல்ல போகிறாரோ அப்படின்னு நினைச்சபடி மிகவும் ஆசுவாசத்தோட துறவிய பாக்குறான். கொஞ்சமும் எதிர்பார்க்காத அந்த நேரத்துல துறவி இளவரசனை ஆத்துக்குள்ள பிடிச்சு இழுக்க ஆரம்பிச்சாரு. இறுக்கமான அவரோட பிடியில இருந்து இளவரசனால நழுவ முடியல. சில வினாடிகள் இளவரசனை பிடிச்ச பிடியில இருந்து விட்டுட்டு துறவி கரையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாரு.
தண்ணீருக்குள்ள இருந்து மேல வந்த இளவரசனால எதுவுமே பேச முடியல. தண்ணீருக்குள்ள சில வினாடிகள் மூச்சு விட முடியாம தவிச்ச அவன் மேல வந்ததும் இழுத்து இழுத்து மூச்சு விட ஆரம்பிச்சான். பயத்துல அவனோட கண்கள் சிவந்திருந்தது. கை கால்கள் நடுங்கியபடியே கரைக்கு வந்து சேர்றான் இளவரசன். அப்பதான் துறவி அவருடைய மென்மையான குரல்ல இளவரசனை பார்த்து, தண்ணீருக்குள்ளிருந்து மேலே வந்ததும் காற்றின் அருமையை நன்கு உணர்ந்திருப்பாய். நான் உன்னை தண்ணீருக்குள் பிடித்து இழுத்திருந்த போது செய்வதறியாமல் தவித்திருந்தாய். மேலே வந்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டாய். அதே போல் உனது கொடுமையால் இந்த நாட்டு மக்களும் செய்வதறியாது தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் ஆட்சி சிறப்பாக தொடர உன் நாட்டு மக்களின் நிம்மதி மிகவும் முக்கியம். அதற்கு நீ அவர்களை நேசிக்க வேண்டும். அவர்களது கருத்துக்களை காது கொடுத்து கேட்க வேண்டும். தண்ணீருக்குள் இருக்கும்போது நம்மால் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்க முடியும். அதன் பிறகு நம் உடல் காற்றை தேடும். அது கிடைத்ததும் நம்மை நாமே ஆசுவாசப்படுத்திக் கொள்வோம். அத்துணை அழுத்தங்களுக்கு பிறகு கிடைக்கும் சுதந்திரம் எல்லை இல்லாதது. அந்த சுதந்திரத்தை நீயும் உன் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். உனது விருப்பு வெறுப்பினால் அவர்களை சங்கடங்களுக்குள் மூழ்கடிக்க கூடாது. மக்களை ஒரு அழுத்தத்திற்கு நீ ஆட்டிப்படுத்தினால் அவர்கள் மூச்சு வேண்டி உன்னை மீறி எதுவும் செய்ய வாய்ப்புண்டு. அதனால் தான் சொல்கிறேன், அவர்களை அவ்வளவு அழுத்தத்திற்கு நீ ஆளாக்கி விடாதே. இப்போதே நீ இங்கிருந்து உனது ராஜ்யத்திற்கு புறப்படலாம் அப்படின்னு சொல்லியபடி துறவி அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போறாரு. அப்பதான் அந்த இளவரசன் இத்தனை நாட்களா தன்னோட சந்தோஷத்துக்காக இந்த நாட்டு மக்களை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திருக்கோம் அப்படிங்கறத நினைச்சு மனம் வருந்தி போய் நிக்கிறான். அதன் பின் அந்த இளவரசன் ஒரு புதிய உத்வேகத்தோடவும் மக்களை புரிஞ்சுக்க கூடிய சிறந்த ஆட்சியாளனாகவும் தன்னோட அரண்மனையை அடையிறான். இளவரசனை பார்த்த அரசருக்கு ஒரே ஆச்சரியம். என் மகனின் முகத்தில் இதுவரை காணாத ஒரு பொலிவினை இப்போது காண்கிறேன். என் கவலைகள் எல்லாம் பறந்தோடி விட்டது. இனி இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் காக்க சிறந்த வீரன் கிடைத்து விட்டான் அப்படின்னு சொல்லி பூரிச்சு போறாரு. இளவரசனும் அந்த நாட்டை சிறந்த முறையில ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறான். நிறைய மரங்களை நட்டும் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்தும் அந்த நாட்டையே பழைய படிக்கு பஞ்சம் இல்லாத செழுமையான நாடா மாத்திட்டான். இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ஒரு விஷயம் தான் நினைவுக்கு வருது. என்னதான் அந்த துறவி இளவரசனுக்கு மணிக்கணக்கா உக்காந்து அறிவுரைகளும் தத்துவங்களும் சொல்லி இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரம் அந்த இளவரசனுக்கு புரிஞ்சிருக்குமான்னு தெரியல. இதுதான் பெரியவங்க அவங்கவுங்களுக்கும் அவங்கவுங்க பாணியிலேயே சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் போல. நமக்கு எதிரில் இருக்கவங்கள பலவீனமானவங்கன்னு நினைச்சு நாம தொடர்ந்து கஷ்டங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருந்தோம்னா நிச்சயம் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவங்க நம்மளையே எதிர்க்க துணிஞ்சிடுவாங்க. இறுதியா இது வரைக்கும் செஞ்ச எல்லாத்துக்கும் வட்டியும் முதலுமா வாங்கி கட்டிக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள நாம தான் தள்ளப்படுவோம். கண்டிப்பா இந்த கதை சுவாரஸ்யமா இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.